இந்த ஐந்து விஷயங்களை மறந்தும் உன் காதலியிடம் சொல்லிவிடாதே. நம்பிக்கை இருக்கலாம், காதல் இருக்கலாம். ஆனா எல்லா உண்மைகளும் எல்லா உறவுகளுக்கும் பாதுகாப்பானது இல்லை. சாணக்கியர் சொல்கிறார், இந்த ஐந்து விஷயங்களை மறந்தும் உன் காதலியிடம் சொல்லிவிடாதே. கடைசி விஷயம் பல காதல்களை முடிவுக்கு கொண்டு போயிருக்கிறது. சாணக்கியரின் பார்வையில் காதல். சாணக்கியர் காதலுக்கு எதிரி இல்லை. ஆனா கண் மூடிக்கொண்டுள்ள நம்பிக்கைக்கு கடும் எதிரி. உறவில் வார்த்தைகள் ஆயுதமாக மாறும்போது ஞானம்தான் பாதுகாப்பு. ஒன்று, உன் எதிர்கால ரகசிய திட்டங்களை முழுவதும் சொல்லாதே. நீ இன்னும் அடையாத கனவுகளை முழுசா சொல்லிட்டா அது ஊக்கமா இல்ல, அழுத்தமா மாறலாம். சாணக்கியர், நிறைவேறாத திட்டம் வெளியில் வந்தால் தடை உறுதி. இரண்டு, உன் பலவீனங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தாதே. காதல் இருக்குன்னு நினைச்சு உன் பயம், தோல்வி, குறைபாடுகளை எல்லாமே சொன்னா ஒரு சண்டையில் அதே விஷயங்கள் உன்னையே குத்தும். மூன்று, உன் கடந்த கால உறவுகளின் முழு விவரங்களை சொல்லாதே. நீ கடந்துவிட்ட கதைகள் இன்றைய உறவில் சந்தேகமாக மாறலாம். சாணக்கியர் சொல்கிறார், கடந்த காலம் பேசினால் தற்போதைய அமைதி சிதறும். நான்கு, உன் பணநிலை, கடன், சொத்து போன்ற விவரங்களை மிகையாக சொல்லாதே. அதிக தகவல் எதிர்பார்ப்பை உருவாக்கும். எதிர்பார்ப்பு உறவை அளவிடும். உறவு கணக்காக மாறினால் காதல் குறையும். ஐந்து, மிக முக்கியம், உன் மனதின் உண்மையான எல்லா எண்ணங்களையும் சொல்லாதே. நீ என்ன நினைக்கிறாய், என்ன சந்தேகம், என்ன பயம் எல்லாமே சொன்னால் நீ முன்னறிவிக்கக்கூடியவனாக மாறுவாய். சாணக்கியர், அறியப்படாத மனமே மிகப்பெரிய பலம் என்கிறார். காதல் நம்பிக்கையால் வளர வேண்டும். ஆனா அறிவில்லாத வெளிப்படைத்தனம் காதலை அழிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்களை திறந்திருந்தா ஒருவருக்காவது ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையும் உறவையும் புரிய வைக்கும் சாணக்கியர் ஞானங்களுக்கு Arivom Ayiram சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அறிவு உள்ள காதல்தான் நீடிக்கும் காதல்.